ஒரு புலியால் ஒரு மணி நேரத்துக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் ரொம்ப வேகமாக ஓட முடியும். இருந்தாலும் இதே ஹை ஸ்பீடில் கொஞ்சம் தூரம் மட்டும்தான் அதில் ஓட முடியும். இதுக்கு காரணம் அதோட பெரிய உடம்பு தான். ரொம்ப பெருசாக இருக்கிறதால இது சீக்கிரமே டயர்ட் ஆகிடும். இதனால தான் இது பதுங்கி பதுங்கி ரொம்ப பக்கத்தில் போன பிறகு தான் ஒரு விலங்கு வேட்டையாடும். பதுங்கி பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடியே இறை விலங்கு புலியை பார்த்துருச்சுன்னா புலி அப்படியே அந்த வேட்டையை கைவிட்டுட்டு போயிடும். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டில் புலி வாழ்கிற காட்டுக்கு பக்கத்தில் வாழ்கிற கிராம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே போனாலும் தங்களோட முகத்துக்கு பின்னாடி ஒரு மாஸ்கை போட்டுட்டு தான் போவாங்க. தூரத்தில் இருக்கும்போதே புலி இந்த மாஸ்கை பார்த்துட்டு தன்னை பார்த்துட்டாங்கன்னு நினச்சி அட்டாக் பண்ணாமல் போயிடும் அப்படின்னு இவங்க நம்புறாங்க. இவங்களோட இந்த ஐடியா ஓரளவு கை கொடுக்க தான் செய்யுது. ஆனால் ரொம்ப அதிகமாக கிடையாது. புலிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இவங்க மாஸ்க் போட்டிருக்காங்க, ஓகே. புலி எதுக்கு தான் முகத்துக்கு பின்னாடி ஒரு மாஸ்க் போட்டிருக்கு? ஆமாம், புலியை நீங்கள் பின்னாடி இருந்து பாருங்களேன். அதோட கருப்பு காதும் நடுவில் இருக்க வெள்ளை கலரும் புலிக்கு பின்னாடி கண்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதோட எக்ஸாக்ட் யூசஸ் எனக்கு தெரியல. ஒருவேளை மற்ற